ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களே போற்றி. ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். ரிஷபராசிக்கு இதுபோல் இனிமே கிரகங்கள் அமைப்பு வருது அரிது. அந்த அளவுக்கு ஒரு யோகமான அமைப்பு வருது. வருகிற இருபத்தஞ்சி இருபத்தாறாம் தேதி நல்ல யோகமான அமைப்பு. அதன் முன்னாடியே சொல்லிட்டு பலனை சொல்கிறேன். ஏன்னா நல்ல விஷயத்த முன்னாடியே சொல்லிடணும். சரியா நேயர்களே? ஏன்னா அதை தான் சொல்லுவாங்க, ஒன்றை செய் அதை நன்றே செய் அதை இன்றே செய். அதனால் ஒரு வாசம் ஒரு வாசம் சொன்னாலும் திருவாசமாக இருக்கணும், அது நச்சுன்னு நிற்கணும். இருபத்தஞ்சாந்தேதி இருபத்தாறாந்தேதி சரியா? இருபத்தஞ்சாந்தேதி பௌர்ணமி, இருபத்தஞ்சி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இருபத்தாறாந்தேதி புனர்பூச நட்சத்திரம், ராசிக்கு ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடம் வழுக்கு. குரு அஸ்தமனம் பண்ணாலுமே சூரியனை சுபத்துவப்படுத்துகிறாரு. ராசிக்கு நாலு கூடவனை சுபத்துவப்படுத்துகிறாரு. நல்ல விதமாக இருக்குது. குடும்பம் நல்லா இருக்கும், வீட்டில் சந்தோஷம் இருக்கும், தாயாரோட அன்பு இருக்கும், எல்லோரும் ஒரு இன்டகிரேஷனாக இருப்பீங்க, நட்பு உறவில் இருப்பீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் நல்லாயிருக்கும், ஆசை பாசத்தோடு இருப்பீங்க. வீடு கட்டிகிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல காலமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வீடு தேடிட்டு இருக்கிறவங்க, இந்த வீடை விட்டு வேறு வீடுக்கு போகணும், வாடகை வீட்டில் இருக்கோம், வேறு நல்ல வீட்டுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல வீடு அமையும். ஆனால் ஆனி மாதம் வீடு மாறலாமான்னு யோசனை பண்ணிக்கோங்க. ஆனி மாதம் வீடு யாரும் மாற மாட்டாங்க, ஆடி மாதமும் மாற மாட்டாங்க. ஸோ அதுக்கான வேண்டிய வேலைகள்லாம் பாருங்கள். வீடு மாறுறவங்க ஆவணி மாதம் நல்ல வீடாக போங்க. ஆடி பதினெட்டாம் தேதி வீட்டுக்கு பால் காய்ச்சறது, மற்ற வேலை பார்க்குறதெல்லாம் செய்யலாம். ஏன்னா ஆடி பதினெட்டாம் தேதி தோஷம் கிடையாது. நாலு நட்சத்திரம் திதி வாரமெல்லாம் பார்க்க வேண்டாம். அது அடுத்த மாதம் தான் வருது. அந்நேரம் அதை சொல்கிறேன். இருந்தாலும் முன்கூட்டியே சொல்லிடுறேன். ஏன்னா சில பேருக்கு வந்து சில தகவலை முன்கூட்டி சொன்னால் தான் அவங்க ஏற்பாடு பண்ண முடியும். சரியா நேயர்களே? ரைட்டு. ஸோ வீடு சம்மந்தப்பட்ட காரியங்கள்லாம் நல்லாயிருக்கும். கால்நடை வச்சுருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ரிஷபராசியில் விவசாயம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அடுத்த வருகின்ற நாட்கள் பொக்கிஷமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. அரு அருமையான நாட்களாக பார்க்கப்படுகிறது. சூரியன் நல்ல நிலைமைக்கு போகிறார். விவசாயத்தை கொடுக்குற சூரியன் நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சந்திரன் ராசிக்கு மூணு கூடையவன் அமாவாசை அன்னைக்கு மூணாம் இடத்துல இருக்கிறார். குரு சந்திர யோகத்தில் இருக்கிறது நல்லதான். தைரிய வீரிய காரியமாக இருப்பீங்க. குடும்பத்தில் சகோதர பாசம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, நல்லாவும் இருக்குது. ராசிக்கு ராசிநாதன் வந்துடுறாரு. இருபத்தஞ்சாம் தேதி ராசிக்கு வந்துடுறாரு. சுக்கிரன் வந்துடுறாரு, நல்ல பலன்களை கொடுக்குறாரு. ராசிநாதன் ராசியில் இருக்கிறது சிறப்பு தான். ஆள் பல பல பலன்னு இருப்பீங்க. சரியா? முகம் வந்து பொலிவாக இருக்கும், அழகாக இருப்பீங்க, வசீகரம் இருக்கும், உடம்புல வந்து நோய் நொடி இருக்காது, தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நாள்பட்ட வியாதியில் இருக்கிறவங்க எந்திரிச்சு உட்காந்துக்கிறவங்க. தானும் அழகாகி மற்றவங்களை அழகுபடுத்துவீங்க, தானும் மகிழ்ந்து மற்றவங்களை மகிழ வைப்பீங்க. பொதுவாக சுக்கிரன் வந்து உணர்ச்சிக்கு உள்ள கிரகம். அதனால் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருப்பீங்க. உணர்ச்சி வசப்பட்ட நிலைன்னா பதட்டப்பட்ட நிலையில் இருக்க மாட்டீங்க. ஒரு சந்தோஷ உணர்ச்சி, என்ன சொல்லுவாங்க, ஒரு பெருமிதம், பூரிப்பு இருக்கும்.
சிரிப்பு, பூரிப்பு, இப்படிலாம் நல்ல விதமான சில பாவனைகள் உங்கள்கிட்ட இருக்கும். நல்ல ஒரு பூரிப்பாக சந்தோஷமாக இருப்பீங்க. பூரிப்பு எப்போ வரும்னா நம்ம நினச்ச காரியம் சந்தோஷமாக நடஞ்சு நம்மளை சுற்றி நல்ல விதமாக நடந்தால் தான் பூரிப்பு வரும். ஸோ பூரிப்புடன் இருக்கிறதுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்குது. ஜூன் இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேலே பூரிப்போடு இருப்பீங்க, நல்லா இருக்கும். பேச்சில் ஒரு இனிமை இருக்கும், நிதானம் இருக்கும். எதுலையுமே வந்து ஒரு நிபுணத்துவமாக இருப்பீங்க, எதுலையுமே வந்து ஒரு அக்யூரஸியாக இருப்பீங்க. எல்லா விஷயமே வந்து அளந்து பார்ப்பீங்க. நல்ல விதமாக இருக்குதுங்க. ரிஷபராசிக்கு வந்து சுக்கிரன், சூரியன், சந்திரன், குரு இந்த கிரகங்கள்லாம் நல்ல பலன்களை அடுத்தடுத்து வாரி வாரி கொடுக்குறாங்க. ராசிக்கு ரெண்டு அஞ்சு கூடிய புதன் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு மூணாம் இடத்துக்கு போயிட்டு. ஸோ ராசியிலும் சுக்கிரன், ஒன்பதாம் இடத்துக்கும் புதன் பார்வை, குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். சரியா நேர்களே? அதுபோல் அஞ்சு கூடியவன் மூணாம் இடத்துல இருக்கிறார். அஞ்சாம் வீட்டுக்கு பதினொன்றாம் வீட்டில் லாபஸ்தானத்தில் இருக்கனால குலதெய்வத்தை வணங்குறதுனால நல்ல லாபம் கிடைக்கும். குலதெய்வ பூஜையை வச்சுக்கோங்க நீங்கள். அநேகமாக அமாவாசை அன்னைக்கு நீங்கள் குலதெய்வத்தை வீட்டில் வச்சு கும்பிடலாம். அமாவாசை அன்னைக்கு பிதற்களை கும்பிடுறதும் ஒன்று தான், குலதெய்வத்தை கும்பிடுறதும் ஒன்று தான். ஏன்னா குலசாமியை வந்து பிதற்கள் கும்பிட்டு தான், நம்ம அப்பா வழி தாத்தா வழியில் கும்பிட்டு தான். அதனால் வருகிற அமாவாசை ஆனி அமாவாசை அன்று நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வீட்டில் ஒரு சின்ன பூஜை பண்ணுங்க. அது அமாவாசைக்கு எப்படி செய்யணும்னு உங்களுக்கு தெரியும். விரதம் இருக்கிறது, அதை இருந்துருங்க. நான்வெஜ் சாப்பிடாதீங்க. நான் ரொம்ப சொல்லலை, நான் தேவையில்லாத சொல்ல மாட்டேன். ஏன்னா நிறைய பேருக்கு எல்லாம் தெரியும், தெரிஞ்சதே போட்டு அரைச்சிட்டு இருக்க வேண்டாம். அமாவாசை அன்னைக்கு கோயிலுக்கு போங்க, சிறப்பு. சரியா நேர்களே? இருபத்தஞ்சாம் தேதி கோயிலுக்கு போங்க, சிவன் கோயிலுக்கு போங்க, சிவசக்தியை கும்பிட்டுட்டு விளக்கு போட்டு வாங்க. தட்சிணாமூர்த்தி சந்நிதியில் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சளை வாங்கி கொட்டிட்டு வாங்க. மஞ்சள் பாக்கெட்டு ஒரு அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு போங்க. அவர் சந்நிதியில் அவரை நினச்சிட்டு அவர் மந்திரத்தை சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துருங்க. மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா குரு வந்து ரெண்டாம் இடத்துல வந்து இப்போ கொஞ்சம் அஸ்தமன நிலையில் இருக்கிறாரு. வருகிற ஜூலை ஒம்பது வரைக்கும் அஸ்தமன நிலையில் இருக்கிறதுனால என்னன்னா குடும்பத்தில் திடீர்னு பணப்பிரச்சனை வரும். திடீர் பணப்பிரச்சனை இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் சில எதிர்பாராத செலவுகள் வரும். அதனால் அதை சரி செய்யணும்னா நீங்கள் குரு பகவானை கும்பிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுக்கு வேண்டிய நாட்கள் ரெண்டு நாட்கள் தான், இருபத்தஞ்சி இருபத்தாறு. இருபத்தஞ்சாம் தேதி கோயிலுக்கு போகலாம். போக முடியலன்னு சொல்கிறவங்க இருபத்தாறாம் தேதி மிக நல்ல நாள், வியாழக்கிழமை, குரு நட்சத்திரம், குரு ஓரை, அதாவது குரு பகவானுடைய ஆதிக்கம் உள்ள நாள், குருவுடைய நட்சத்திரம் புனர்பூசம், குரு ஓரை இரவு எட்டு டு ஒம்பது வீட்டில் சிவன் படத்தை வச்சு கும்பிட்டுருங்க. நைவேத்தியத்துக்கு வந்து கடலை வைங்க, இல்லை கடலை மிட்டாய் வைங்க. சரியா? நிலக்கடலை சுண்டக்கடலை அவிச்சு வைக்கலாம். நைவேத்தியம் பண்ணுங்க, சிவநாமத்தை சொல்லுங்கள், மனதார வேண்டுங்க. குரு வந்து உங்கள் ராசிக்கு வந்து எட்டு பதினொன்று கூடையவன். அதனால் உங்களுக்கு வந்து இன்னல்கள் தீரும், இன்னல் தீரும், இன்பம் பெருக்கும், ஏற்றமாகும், இடைஞ்சலெல்லாம் சரியாக போகும். தூரதேச அமைப்புகள் நல்லாயிருக்கும், வெளிநாடு வெளிமான வேலைகள் நல்லாயிருக்கும், காரிய சித்தி இருக்கும், தடங்கல்பட்ட காரியங்கள் மலமல நடக்கும், கடன் பிரச்சனை தீரும், தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், வம்பு வழக்கு பிரச்சனை அவமானம் எதெல்லாம் இருந்தாலுமே அதெல்லாம் சரி கட்டப்படும், நல்லா இருப்பீங்க, எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். இப்போ ரெண்டாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்தையே பார்க்குறாரு. அதனால் குடும்பத்துக்கு திடீர் பணம் வரவு இருக்கும். அதாவது வேலையில் தொழிலில் திடீர் நின்று போன பணங்கள்லாம் வரும். வேலை விட்டு நின்றவர்கள், ரிட்டையர்ட் ஆனவர்களுக்கு அந்த இன்சூரன்ஸ் பணம், அரியர்ஸ் பணம், அந்த பணம்லாம் வரும். அது மாதிரி பாலிசி போட்டவர்களுக்கும் அந்த பாலிசி மெச்சூரிட்டி ஆகி பணங்கள்லாம் வரதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. பதினொன்று கூடியவன் நாலாம் இடத்துல இருக்கிறார். அருமையான அமைப்புங்க. குடும்ப பதினொன்று கூட ரெண்டாம் இடத்துல இருக்கனால குடும்பத்தில் லாபம் இருக்கும். மூத்த சகோதர வழியில் நல்ல ஏற்றம் இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் குடும்பத்துக்கு நல்ல வேண்டியவர்களாக இருப்பாங்க. அவங்க சம்மந்தப்பட்ட காரியங்கள் மிகச்சிறப்பாக நடக்கும். சரியா நேர்களே? அதனால் நீங்கள் வந்து இருபத்தஞ்சி இருபத்தாறு மறந்துடாதீங்க.
ரெண்டு நாட்களும் முக்கியமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. நல்ல விதமாகவும் இருக்கிறது. சந்திரன் அதுக்கடுத்து ஒளிச்சந்திரனாக பௌர்ணமி நோக்கி போகிற சந்திரனாக இருக்கிறார். சனி பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருந்தாலுமே வருகிற ஜூலை பன்னெண்டு வக்கரம் அடைஞ்சு பதினொன்றாம் இடத்தை நோக்கி போகிறாரு. நல்ல அமைப்பு தான். சரியா? பதினொன்றாம் இடத்துல பத்தாம் இடத்தை நோக்கி போகிறது நல்லா தான். சனி பகவான் வந்து பொதுவாக பதினொன்று பத்து இந்த இடத்துல வக்கரம் அடைஞ்சாருன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல தான் வக்கரம் வராரு, பத்தாம் இடத்தை நோக்கி தான் போவார். இருந்தாலும் ராகு பார்வை அங்கே இருக்குது. ராகு பிடியில் இருக்கிறதுனால செவ்வாய் பார்வையும் இருக்குது. ராசிக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் இருந்து பார்க்குறாரு, ராகு சனி பார்க்கறதுனால கருப்பண்ணசாமி வழிபாடு. கருப்பண்ணசாமி வழிபாடுக்குன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ரிஷபராசிக்கு. சரியா? பதினெட்டு படியின் மீது சத்தியம்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது நிறைய நேரம் பார்க்கல, பார்க்காதவர்கள் பாருங்கள், அந்த லிங்கை கொடுக்குறேன். அதில் நிறைய பேசியிருக்கிறேன் நான். கருப்பணசாமிக்கும் ரிஷபராசிக்கும் உள்ள தொடர்பு என்ன, அந்த அமைப்பு என்ன சொல்லியிருக்கிறேன். கருப்பணசாமியை வழிபடுறதுனால உங்களுக்கு மூணு தெய்வத்தினுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். இப்போதைக்கு வந்து ஒரு மூணு தெய்வங்கள் வந்து நல்ல நிலைமையில இல்லை. யாரா சார் அப்படி பார்த்தோம்னா செவ்வாய், ராகு, சனி. செவ்வாய் நாலாம் இடத்துல கேது கூட சேர்ந்து இருக்கிறாரு. ராகு வந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. சனி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. ஆனால் பாவகிரகங்கள் பத்து பதினொன்றில் இருக்கலாம். ஆனால் செவ்வாய் பார்வையில் இருக்கிறனால கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். அதனால இந்த காலகட்டத்தில் கருப்பணசாமி வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கருப்பணசாமி வழிபாடு பண்ணுறதுக்குன்னு நான் ஒரு சில டேட் கொடுக்குறேன், அந்த டேட்டில் வழிபாடு பண்ணுங்க. ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், நான் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி போட்டிருக்கிறேன். படி பதினெட்டு மேலே சத்தியம், இது நடந்தே தீரம்னு போட்டிருக்கிறேன். ஒரு முப்பது நிமிஷம் பேசியிருக்கிறேன். அந்த வீடியோ லிங்கை கொடுக்குறேன், அதையும் வேணால் பாருங்கள். இப்போ வந்து விடுபட்டவர்கள் கருப்பணசாமியை வந்து வழிபட மறந்தவர்கள் வழிபடுங்க. சனி அல்லது செவ்வாய்க்கிழமை வழிபடுங்க. இரவு எட்டு டு ஒம்பது போங்கன்னா சிறப்பாக இருக்கும். சனி உரை அல்லது செவ்வாய் உரை. இல்லைன்னா இருபத்தொன்னாம் தேதி போகலாம். இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை போங்க. இல்லைன்னா இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை போங்க. இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை போங்க. அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை போங்க. பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை போங்க. இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை போங்க. ஸோ நான் அடுத்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் ஒரு ஆறு நாள் கொடுத்துருக்குறேன். இந்த ஆறு நாளில் நீங்கள் எந்த நாள்னாச்சும் கருப்பசாமி கும்பிடலாம். அதுலேயும் முக்கியமாக வந்து பூச நட்சத்திரம் வருது. சனி பகவானோட நட்சத்திரம் பூச நட்சத்திரம் ஒரு நாள் வருது. இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருகிற இருபத்தெட்டாம் தேதி நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது கருப்பணசாமியை கும்பிடுறதுக்கு. கருப்பணசாமியை கும்பிட்டீங்கன்னா உங்கள் ராசிக்கு எந்தெந்த இடம் வளப்படும் அப்படின்னம்னா நாலாம் இடம் வலுப்படும். தேகாரி குடும்பத்தோட சந்தோஷம் இருக்கும், தாயாரோட அன்பு இருக்கும், தாயாதி வழிகள் நல்லா இருக்கும், வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டவங்க நல்லா இருக்கும், டிராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சுக்கிறவங்க, லாஜிஸ்டிக் வச்சுக்கிறவங்க, ஆட்டோ டிரைவர், கார் டிரைவர், வண்டி வாகனத்தில் இருக்கிறவங்க, mechanical, automobile engineering, engineering work பார்க்குறவங்க, ஆயில் அண்ட் கேஸில் வேலை பார்க்குறது நல்லாயிருக்கும். கால்நடை வளர்ப்பவர்கள், பிராணிகள் வளர்ப்பவங்க, நால்கால் பிராணி வளர்ப்பவங்க, பில்டிங் ப்ரொமோட்டர்ஸ், கட்டட வேலையில் இருக்கிறவங்க, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். தோட்டம் துறவு வச்சுக்கிறவங்களெல்லாம் மிகச் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து ராசிக்கு பத்தாம் இடம் தொழில் சிறப்பாக இருக்கும். சரியா? தொழில் வந்து எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அந்த தொழில் சிறக்கணும்னா கருப்பணசாமி வழிபாடை நான் சொன்ன டேட்டில் வழிபாடு பண்ணுங்க.
எது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. சரியா? சும்மா இந்த பிறந்த தேதி நாலு நட்சத்திரத்தெல்லாம் அனுப்பிட்டு பலன் கேட்காதீங்க. உங்களுக்கு அட் பர்சன்ட் என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை கேளுங்க, அதுக்கு நான் தீர்வு சொல்லுவேன். கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, ஃபோன்லாம் அடிக்காதீங்க, வாட்ஸ்அப்லலாம் அனுப்பாதீங்க. கமெண்ட் பாக்ஸ்ன்னு இருக்குது, அதில் ரெண்டு வரையிலும் கேளுங்க. சார் நான் வந்து ரிஷபராசி, இந்த லக்கணம், எனக்கு இந்த தசாபுத்தி நடக்கு, என்ன பிரச்சனை செய்யுது அப்படின்னு சொல்லுங்கள். லக்கணம், நட்சத்திரம், ராசி. ராசி தேவையில்லை, ஏன்னா ரிஷபராசியில் தான் நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க. ஸோ நட்சத்திரம் ரோகிணியா, மிருகசீரிசமா, கிருத்தியா, அதை சொல்லுங்கள். என்ன ல என்ன லக்கணம், என்ன தசாபுத்தி, அதை சொல்லுங்கள். தசாபுத்தி தெரியாதவங்க லக்கணத்தை சொல்லுங்கள். லக்கணத்தை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். நான் திருப்பி திருப்பி வீடியோவில் சொல்லுவேன், லக்கணங்க தாங்க முக்கியம் உங்களுக்கு. உயிர் அதான். சரியா? இந்த உயிருக்காக தான் மனிதன் இவ்வளோ தூரம் பாடுபடுறான். உடம்புல எவ்வளோ குறைபாடு இருந்தாலும் பேலன்ஸ் பண்ணிட்டு போயிடலாம், அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம். ஆனால் உயிர் போனால் வராதது, வந்தால் போகாதது, ரெண்டு தான் உயிர் தான். உயிர் மானம் ரெண்டுமே போனால் வராது. சில பேர் மானத்தை பற்றிலாம் கவனப்பட மாட்டான், அவங்கெல்லாம் மானம் மானத்தை வந்து வேறு மாதிரி வச்சுக்கிறாங்க. மானமாக இருக்கிறவன் வந்து உயிரோட உயிரை ஒப்பிட்டு வாழ்வான். எதுக்கு சொல்ல வரேன்னா, உயிர் மானம் முக்கியமானது ஒரு மனிதனுக்கு. அதில் உயிர் ரொம்ப முக்கியம். அந்த உயிரை குறிக்கிறதா லக்கணம். ஸோ லக்கணத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தெரியலன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. உங்கள் பிறந்த தேதி, டைம், எந்த ஊரில் பிறந்தீங்க, இதெல்லாம் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்லுவேன். சரியா? உங்களுக்காகவே நான் காத்து கொண்டு இருக்கிறேன். ரிஷபராசி நேயர்கிட்டேருந்து எப்போ கமெண்ட்ஸ் வரும் அப்படின்னு காத்து கொண்டு இருக்கிறேன். கமெண்ட் பாக்ஸில் அதை போடுங்க. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், சேனலை லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த பத்து நிமிஷம் கேட்டவர்கள் அனைவருமே லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கருப்பண்ணசாமியோடைய நாமத்தை சொல்லுங்கள். உங்கள் ஊரில் கருப்பண்ணசாமி கோயில் எங்கே இருக்குன்னு தெரியப்படுத்துங்க. நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. சரியா? நானும் நிறைய இடத்த சொல்கிறேன், ஆனால் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால் கருப்பண்ணசாமியோடைய ஊர் இந்தந்த இடத்துல இருக்குன்னு இந்த வீடியோ பார்க்குறவங்க சொல்லுங்கள். மதுரையில் ஒரு நாலஞ்சு இடத்துல இருக்குது, அதை நான் சொல்லியிருக்கிறேன். மதுரையில் வந்து தல்லாகுளத்தில் இருக்குது, அழகர் கோயிலில் இருக்கிறாரு, தானப்ப முதல் தெருவில் இருக்கிறாரு, தேரடி வீதி மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு முன்னாடி தேர் நிற்கிற இடத்துக்கிட்ட இருக்கிறாரு, மடப்புறத்தில் இருக்கிறாரு, திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் இருக்கிறாரு. இப்படி ஒரு அஞ்சாறு இடத்துல இருக்கிறாரு. இது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் இருப்பார். நான் மதுரையை பற்றி சொன்னதுனால நிறைய பேர் என்னை மதுரைக்காரனா சார் அப்படின்னு கொஸ்டின் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் மதுரையில் பிறந்து வளர்ந்தேன். இப்போ வந்து நான் மதுரை, திருச்சி இப்படி நாலஞ்சு இடத்துல ஊரில் சுற்றிட்டு இருப்பேன். மேக்ஸிமம் நான் வந்து மதுரை, திருச்சி, சேலம் இப்படி நாலு இடத்துக்கு போவேன் வருவேன். எந்த இடத்துல நிற்க மாட்டேன், சுற்றிட்டு தான் இருப்பேன் நான். சரியா நேர்களே? நான் ஒரு ஜோசியர் ரெண்டு முறையில் சில காரணங்களுக்காக நான் வந்து கொஞ்சம் ரோமிங்கில் தான் இருப்பேன். அது என்னோடய கமிட்மெண்ட்டு, என்னோடய பர்சனல் ஒர்க்கு. சரியா? பூஜை புனஸ்காரமும் போயிட்டு இருப்பேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, உங்கள் ஊரில் உள்ள கருப்பண்ணசாமி கோயிலை நீங்கள் தெரியப்படுத்தினீங்கன்னா மற்றவர்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரியா? அந்த வீடியோ பார்க்குற நேர்கள் உலகம் முழுக்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரிய தெரியப்படுத்தலாம் இருக்காம். இப்போ குறிப்பாகவே நீங்கள் வந்து இப்போ கோயம்புத்தூரில் இருக்கிறீங்கன்னா, கோயம்புத்தூர் அந்த இடத்துல இருக்கார் சார், கோயம்புத்தூரில் வந்து ராமகிருஷ்ணா நகரில் இருக்கிறாரு, இல்லைன்னா சாய்பாபா காலனியில் இருக்கிறாரு, எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிறாருன்னா அதை சொல்லலாம் நீங்கள். ஓகே நேர்களே, கருப்பண்ணசாமி இப்போ வந்து வலிமை உள்ள தெய்வமாக, வணங்க வேண்டிய தெய்வமாக பார்க்கப்படுகிறார். அவருடைய மந்திரத்தை இதில் என்க்ளோஸ் பண்ணுறேன், அதையும் நீங்கள் படிங்க. ஸ்ரீ கிருஷ்ணாய கிருஷ்ண வர்ணாய கிருஷ்ண புத்திராய மகாகாலாய மகாருத்ராய ஸ்ரீ கருப்பண்ணசாமி முனே நமோ நம. இந்த மந்திரத்தை சொல்லுங்க நீங்கள். சரியா? சனி செவ்வாய் கண்டிப்பாக சொல்லுங்கள். இரவு எட்டு டு ஒம்பது வீட்டில் சாமி கும்பிடும்போது சொல்லுங்கள். கோயிலுக்கு போக முடியலன்னா வீட்டில் என்னாச்சும் கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். ஓகே சார், பலன்கள் எப்படி சார் இருக்கும்? கூடுதலாக பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் கடமை செய்வீங்க, வேலை வெட்டிலாம் நல்லபடியாக இருக்கும், உடன் பிறந்த சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், மந்திரம் கால் மதி முக்கால் இருப்பீங்க.
அதே மாதிரி வந்து அலைச்சல் இருந்தாலுமே ஆதாயம் இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உடன் பிறந்தவர்களுக்கு நிறைய உதவி பண்ணுவீங்க. அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிக்கு அவர்கள் மேலே அதிக பாசமும் இருக்கும். தமிழ் படித்தவர்களுக்கு நல்லா இருக்கும் இந்த காலகட்டம். தமிழ் படித்தவர்கள், தமிழ் இலக்கியம் படித்தவர்கள், கவிதை கட்டுரை எழுதுபவர்கள், தமிழ் ஆசிரியர்கள், இந்த ஆசிரியர் பெருமக்களுக்கெல்லாம் அந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் வந்து நல்ல விதமாக இருப்பீங்க. வண்டி வாகனம் மாற்றுறதுக்கு நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இப்படி பலதரப்பட்ட பலன்களை வந்து கிரகங்கள் வந்து அடுத்தடுத்து வந்து ரிஷபராசிக்கு செய்யுதுங்க. நல்லா இருக்குது. கிருத்திகை நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்குது. சூரியன் நல்ல நிலைமையில இருக்கிறாரு, அடுத்து நல்ல நிலைமைக்கு போகிறாரு. ஸோ கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குடும்பத்தில் நல்லா இருக்கும், பணப்புழக்கம் நல்லா இருக்கும், தைரிய வீரிய கருமையாக இருப்பீங்க, தொட்டக்காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், அரசு வழியில் நல்ல ஏற்றம் இருக்கும். தூரதேச அமைப்புகளாக மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. சரியா? ஏன்னா நட்சத்திரநாதன் நல்ல நிலைமையில இருக்கிறாரு, அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர் சந்திரன் வருகிற இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேலே ஒளிச்சந்திரனாக இருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான். சரியா? உங்களுக்கும் வந்து ஒரு ஒளிமயமான எதிர்காலம் நல்லபடியாக இருக்குது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சந்திரன் நாலு கூடையும் கூட சேர்ந்து இருக்கிறதுனால குடும்பத்தில் தாயாரோட அன்பு நல்லாயிருக்கும், உடன்பந்த சகோதர வழியில் அன்பு நல்லாயிருக்கும். அதுபோக வந்து தூரதேச அமைப்பு நல்லாயிருக்கும். வெளிநாட்டு வேலைகள், வெளிமாநில வேலைகள்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ மிருகசீரிசம் செவ்வாய் நாலாம் இடத்துல இருக்கிறாரு. மிருகசீரிச நட்சத்திர செவ்வாய் நாலாம் இடத்துல சிம்மத்தில் அதிநட்பில் இருந்தாலுமே அவர் வந்து இந்த ராகு சம்மந்தப்பட்டிருக்கிறார். ராகு அது சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால மிருகசீரிச நட்சத்திரத்தை பிறந்தவங்க கண்டிப்பாக கருப்பண்ணசாமி வழிபாடு பண்ணணும். சரியா? பெண்ணினீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக முருகப்பெருமான் வழிபாடையும் கொஞ்சம் கூட்டிக்கோங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் கந்தசஷ்டி கவசம் படிங்க காலையில். சரியா? பூஜை அறையில் கந்தசஷ்டி கவசம் படுத்தீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். பேச்சில் ஒரு இனிமை இருக்கும், நளினம் இருக்கும், எடுத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றி உண்டாகும். புதிய வீடு மனை வண்டியை வாங்க வேண்டிய யோகம் இருக்கும். சரியா? பழைய வீடு விற்கிறவங்க இந்த காலகட்டத்தில் விற்றுக்கலாம். சரியா? பழைய வீடு வாங்குறது விற்கிறது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து உங்களுக்கு வந்து நல்ல லாபமும் இருக்கும். சரியா? அம்மா வழியில் நல்ல ஒரு லாபம் இருக்கும், தாய் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், தாய் தாய் வழி உறவுகள், தாய்மாமன் உறவுகள் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதே மாதிரி பேசி பொழைக்கிறவங்க நல்லாயிருக்கும். டீச்சர் வேலை பார்க்குறவங்க, வக்கீல் வேலை பார்க்குறவங்க, டப்பிங் பொருள் கொடுக்குறவங்க, பின்னணி பாடகர்கள், எஃப்எம் ரேடியோவில் பேசுகிறவங்க, டிவியில் பேசுகிறவங்க, எங்களை போன்ற ஜோதிடர்கள், யூடியூப்பில் பேசுகிறவங்க, இப்படி பேச பேச்சை முதலிடமாக கொண்டு செய்கிறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பேச்சில் ஒரு நளினம் இருக்கும், இங்கீதம் இருக்கும், நல்ல விதமாக தான் இருக்கும். ஸோ ரிஷப ராசிக்கு வந்து கிரக நிலைகள்லாம் மிகச் சிறப்பாக இருக்குது. செவ்வாயை தவிர மற்ற எல்லா கிரகமும் நல்லா இருக்குது. சரியா? ராகு செவ்வாய் பார்வையில் டிஸ்டர்ப் ஆகிறாரு, சனியை டிஸ்டர்ப் ஆகிறாரு. நல்லா இருந்தாலுமே செவ்வாய் பார்த்து டிஸ்டர்ப் ஆகிறாரு. இந்த அமைப்பு வந்து பதினஞ்சு ஒன்பது வரைக்கும் இருக்கும். ஏன்னா அடுத்து செவ்வாய் பயிற்சி ஆனாலுமே செவ்வாய் வந்து ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிற சனியை பார்ப்பார். ஆனால் அந்த நேரம் சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருவார், பரவாயில்ல. இருந்தாலும் செவ்வாயுடைய பார்வை வந்து உங்களுக்கு பதினஞ்சு ஒம்பது வரைக்கும் இருக்குது. சரியா? சனியும் செவ்வாயும் பார்ப்பார். இந்த பார்வை நல்லா தான் இருக்காது. அந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் வந்து காலபைரவர் வழிபாடு பண்ணணும். நான் அதுக்கு வீடியோ போடுவேன். தொடர்ந்து வீடியோ போட்டிங்கன்னா அந்தந்த நேரத்தில் என்னென்ன வழிபாடு பண்ணணும்னு சொல்லுவேன். இப்போ வந்து ரெண்டு வழிபாடு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு நான். இருபத்தஞ்சி இருபத்தாறு அமாவாசையொட்டி சிவன் வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு, அதுபோக கருப்பண்ணசாமி வழிபாடுக்கு சில டேட்டு கொடுத்துருக்குறேன். அதை கரெக்டாக செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நல்லா இருக்கும். மலை போல் வர வினைகள்லாம் பனி போல் தீர்ந்துடும், தடைகள் தரத்தெடுத்தப்படும், நல்ல விதமாக இருக்கும். சரியா? உங்கள் கர்மா நல்லபடியாக வேலை செய்யும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா கர்மாவை குறிக்கிற சனி பகவான் செவ்வாய் பார்வையில் இருக்கிறாரு. கருப்பண்ணசாமியை வழிபட்டு வர கர்மா கர்ம பலன்கள் விலகும். கருப்பன் காப்பாற்றுவான், கருப்பன் காப்பான் உங்களை. சரியா? அந்த கருப்பண்ணசாமி உங்களுக்கு கண்கண்ட தெய்வம் நின்று காப்பார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ கருப்பண்ணசாமியை வணங்குங்க. கண்கண்ட தெய்வமாக உங்களுக்கு எல்லா காரியத்தையும் செய்வார். நன்றி நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் ரிஷபராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களை பெற்று தேகாரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.